நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் காக்கப்படலை ஆளும் ஆட்சிக்கு பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லை மைனாரிட்டி ஆட்சி நடக்குது சட்டத்தை வந்து கண்முடித்தனமாக கொண்டு வராங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு சாத்தியமான தேர்தல் இல்லை பதினெட்டு கட்சிகள் இந்தியாவில் எதுக்குது திமுக எதிர்த்து வாக்களிச்சிருக்கு அதிமுக ஆதரவு அளித்து வாக்களிச்சிருக்கு இப்போ இருந்தே புரிஞ்சுக்குங்க அதிமுகவும் பிஜேபியும் மறைமுக சப்போர்ட்டில் இருக்குன்றதை ஒரே நாடு ஒரே தேர்தலை உணர்த்துது ரைட்டா அன்னைக்கு நடந்து நேற்று நடந்த சம்பவம் நாங்கள் எல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி பார்லிமெண்ட் வளாகத்துக்கு வெளியில் போராட்டம் பண்ணோம் எங்களைத்தான் வந்து காவல்துறை அதிகாரிகள் பிடிச்சி தள்ளினாங்களே தவிர நாங்கள் யாரும் மல்லு கட்டலை ஆனால் தேவையில்லாமல் எதிர்கட்சி தலைவர் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க நிச்சயமாக மக்கள் இதற்கு உரிய தண்டனையை வரக்கூடிய காலகட்டங்களில் கொடுப்பார்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்கள் மாநில முதல்வர் அண்ணன் தளபதி சொன்னது மாதிரி சாத்தியமில்லை நடக்கவும் நடக்காது அதுதாங்க ஆளும் கட்சிக்கு ஆதரவாத அளவு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க எதிர்கட்சி சப்போர்ட்டை தான் கொஞ்சம் மதிக்கலையே ஜனநாயக கடமை ஆட்டுறதுக்கு நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம் ஓட்டு போட்ட மக்களுக்கு நல்லது செய்யணும்னு பார்லிமெண்ட்டில் பேசுகிறோம் ரெண்டுமே செய்ய தான் இன்றைக்கி பிஜேபி அரசு அங்கே செஞ்சு வச்சுருக்கு